கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு உருக்கமான ஜெபம். சாமுவேல் முதலாம் நிருபத்தில், சாமுவேல் என் புஸ்தகத்தில் அன்னாள் என்கிற ஒரு அருமையான ஒரு பெண்மணியை பற்றி பார்க்குறோம். அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அவள் அதனால் தேவாலயத்தில் போய் ஜெபம் செய்தாள். அவள் ஜெபத்தை பார்த்து ஏலி சொன்னார், இவ மதுவினால் வெறித்திருக்கிறான்னு சொன்னார். ஆனால் அந்த அம்மா சொல்கிறா, 1 சாமுவேல் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், கர்த்தருடைய என் சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன்னு சொல்கிறான். அப்போ அவ்வளவு கவலை, அவள் இருதயத்தில் அவ்வளோ கவலை இருந்தது. அதை முழுவதையும் கடவுளுடைய சமூகத்தில் ஊற்றிட்டா. அதனால தான் ஏலி அப்படி சொன்னார். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணார். அவளுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால ஆண்டவர்கிட்ட அவள் விருப்பமாக கேட்டால், விசுவாசமாக கேட்டாள். அது மாத்திரம் இல்லை, அதில் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் அவள் என்ன செய்யலை, துக்கமுகமாக இருக்கலை. அதுக்கு முன்னால் ரொம்ப வருத்தப்பட்டா, சாப்பிட மாட்டா, கஷ்டப்பட்டா, அழுதா, எல்லாம் செய்தா. ஆனால் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது அவள் என்ன செய்யலை, துக்கப்படலை. அதனுடைய அர்த்தம் என்ன? விசுவாசத்தோடு நான் கொடுத்தா. அதே மாதிரி அவளுடைய ஜெபம் கேட்கப்பட்டு உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி இளம் வயதில் அவருடைய கணவன் இறந்து போனார். அவளுக்கு நிறைய பிள்ளைகள். அந்த அம்மா காலை 4 மணிக்கு விண்ணப்பம் பண்ணுவாள். விண்ணப்பம்னா அது சத்தம் அப்படியே தெருவில் போகிறவங்களாம் கேட்கும். அந்த சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். அதனால் அத்தனை பிள்ளைகளையும் கடவுள் ஆசீர்வதித்தார். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உருக்கமான ஜெபத்தை கேட்பார். இந்த ஜெபத்தில் மிக மிக ஒரு முக்கியம் உண்டு. நமக்கு துன்பம் இருக்குன்னு சொன்னால் நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவங்க முதல்ல கேட்ட மாதிரி கேட்பாங்க, பிறகு நம்மளை சிரிப்பாங்க. ஆனால் கடவுள்கிட்ட சந்நிதியில் போய் நம்ம கடவுள்கிட்ட உருக்கமாக கேட்கும்போது நிச்சயமாக அவர் தருவார். அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழணும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த அன்னாளை போல் நமக்கு என்ன வேணுமோ அதை உருக்கமாக ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு கேட்டால் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அந்த அன்னாளின் ஜெபத்தை கேட்டு அருமையான சாமுவேலை கொடுத்தீர். அது மட்டுமல்ல, பல பிள்ளைகளையும் கொடுத்தீர். அவளை ஆசீர்வதித்தீர். அவள் அதற்கப்புறம் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று சொல்கிறோம். அதுபோல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு என்ன தேவை என்றாலும் உம்முடைய சமூகத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.